என்னடா ரெட்டலை காமிக்கிற?
என்ன பங்கு?
மாட்டிக்கிட்ட பங்கு.
என்ன குழந்தை ரெண்டு அப்பாங்குது?
குழந்தை அநேகமா பொய் சொல்லாது. ஆமா ஆமா, இதுல ஏதோ விவகாரம் இருக்குது.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சு.
உனக்கு இவர் மட்டும் தான் அப்பா? இல்ல, எனக்கு ரெண்டு அப்பா. ஐயோ,
ரெண்டு பேரா மாமி?
ரெண்டப்பா, எனக்கு ரெண்டப்பா, எனக்கு ரெண்டப்பா, ரெண்டு அப்பானா நீங்க கிக்கு கிக்குன்னு சிரிக்கிறீங்களா?
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
வீடு வீடா போய் கதவை தட்டி திமுக கட்சியில உறுப்பினராக சேருங்க, திமுக கட்சியில உறுப்பினராக சேருங்க. பிச்சை எடுக்கிற மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருக்கிற கட்சி திமுக.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
ஜாக்கிரதையா இருங்க, கதவை தட்டி ஏதாவது வீட்டுல தூக்கிட்டு போயிட போறாங்க.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
We have continuously opposed the special uh, intensive uh, registration of this uh, S I R.
அந்த பொண்ணால நீ பிளாக்ல டிக்கெட் விற்கிற நிலைமைக்கு வருவேன்னு சத்தியமா நினைச்சு பார்த்தேன். ஆனா சத்தியம் தேட்டர் வாசல்ல விக்கிறோம்னு நினைச்சு கூட பார்க்கலடா.
வாரிசுகளுக்கான கட்சி. ஆமாம், இது வாரிசுகளுக்கான கட்சி தான்.
பிச்சு புடியா பிச்சு.
இதனை தைரியமாக பெருமையோடு என்னால் சொல்ல முடியும்.
எல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய ஆட்சியினுடைய கதை முடிய போகுது. இப்பதான் நம்ம முதலமைச்சர் பதவியில் இருக்கிறோம். இந்த நாட்டு மக்கள் கிட்ட ஓட்டு கேட்டு போவாரு போகிற நேரம் வந்துருச்சு. அதை உணர்ந்திருக்காரு. ஆட்சி முடிகிறப்பதான் ஞானோதயம் வருதா?
கரெக்டா சொன்னீங்க.
தமிழக நிர்வாகத்தை சீரழிச்சுட்டாங்க. தமிழகத்தினுடைய வளர்ச்சியை ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னோக்கி இழுத்துட்டு போயிட்டாங்க.
ஆஹா, அடாடா அடா. நீங்க நாங்க பூரா கரெக்டா சொல்றீங்களே, புரியாது.
எனக்கு பொதுவா இறை நம்பிக்கை கிடையாது, கடவுள் நம்பிக்கை கிடையாது.
நான் ரொம்ப பெருமைப்படுறேன், நானும் ஒரு கிறிஸ்தவன் தான்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அண்ணன் போற கம்பீரத்தை பாருல, பிறவியில வந்ததுடா அதெல்லாம்.
சார், இந்த பிரதமர் இல்ல, இன்னும் நூறு பிரதமர் வந்தா கூட திமுகவும் ஒரு மயிரையும் பிடுங்க முடியாது, புரிஞ்சுக்கோங்க.
ஏற்கனவே ஒண்ணுமே காணாங்க.
சரியா
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ண.
Indian National Development Inclusive Alliance.
மறுபடியும் மறுபடியும் முதல்ல சொல்லுங்க.
Indian National Development Inclusive Alliance.
பிச்சு புடியா பிச்சு.
ஆட்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எப்படி இருக்கு ஆட்சி?
அண்ணா, இது ஆட்சியே கிடையாது. நான் சத்தியமா சொல்ல போனா ஆட்சியே கிடையாது அண்ணா.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
உதயநிதிலாம் ஒரு ஆளே இல்லனா, ஆளே இல்லனா.
என்னடா தம்பி பொதுக்கூட்டத்துல எதிர்க்கட்சிக்காரன் பேசுற மாதிரி என்கிட்ட பேசுற?
விஜய் வந்தனால நடந்துச்சுங்கிறீங்க. Indian air force aero show Vijay எங்க வந்தாரா? ஏன் அஞ்சு பேர் இறந்தாங்க? அதுக்கு பதில் சொல்லட்டும்.
நல்ல கேள்வி.
பதில் சொல்றா.
அன்னைக்கு முதலமைச்சர் அங்க இருந்தீங்க, துணை முதலமைச்சர் இருந்தீங்க, அஞ்சு பேர் ஏன் இருந்தாங்க? எழுபத்தி ஒரு பேர் ஹாஸ்பிடல் அட்மிட் ஆனாங்க. விஜய் எங்க போனாரா? உங்களுக்கு கிரௌட கண்ட்ரோல் பண்ண தெரியல.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
அது எய்ம்ஸ்ல வச்ச கல்ல காட்டினேன். இங்க ஒருத்தர் பல்ல காட்டிட்டு உட்கார்ந்திருக்காரு பாருங்க.
நீ என்னத்த காட்டுற? நீ என்னப்பா காட்டுற?
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
ஆக்டர் கூட்டின கூட்டமா தான் நான் பாக்குறேன். ஒரு நடிகரா எந்த நடிகர் வந்தாலும் அந்த கூட்டம் வர்றதுங்கிறது நார்மல்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஆனா ஓட்டா மாறுமா அப்படிங்கிறது வந்துட்டு அது நிச்சயமா மாறாது அப்படிங்கறதான்.
என்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இங்க வந்திருக்கிறவங்க காலங்காலமா வந்துட்டு திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தோட கொள்கைகள், நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வகுக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாமே பார்த்து வரவங்க.
புரிஞ்சதா?
கொத்தடிமைகளா எல்லாத்தையும் போட்டு பொழக்கத்தான் போறோம். யாரு நீங்க தப்பிச்செல்லாம் போயிட முடியும்.
என்னடா தம்பி பொதுக்கூட்டத்துல எதிர்க்கட்சிக்காரன் பேசுற மாதிரி என்கிட்ட பேசுற?
எழுபது ஆண்டுகளாக நீங்கள் செஞ்ச ஊழலுக்கு அக்கவுண்ட் கேட்கத்தான் போறோம். ரெண்டரை லட்சம் கோடி நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து அடித்த கூட்டு கொள்ளை.
என்னடா சொல்ற?
கணக்கு சொல்லுங்க. வெளிநாட்டுல போர்ட், துபாயில கம்பெனி, லண்டன்ல ட்ரேடிங் கம்பெனி, உலகம் ஃபுல்லா.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
இன்றைக்கு முகக்கவசமும் மூக்கா வம்சம் தான் நம்ம உயிரை காப்பாத்து சென்று பொதுமக்கள் சொல்கிற அளவுக்கு அதை செய்து காட்டியவர்.
எல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
முகக்கவசமும் மூக்கா வம்சம் தான் நம்ம உயிரை காப்பாத்து சென்று பொதுமக்கள் சொல்கிற அளவுக்கு அதை செய்து காட்டியவர்.
என் முகத்தை பார்த்து ஒன் மோர் ரிப்பீட்.
முகக்கவசமும் மூக்கா வம்சம் தான் நம்ம உயிரை காப்பாத்து சென்று பொதுமக்கள் சொல்கிற அளவுக்கு அதை செய்து காட்டியவர்.
இத நான் நம்பணும். என்ன திமிரு இருக்கணும் உனக்கு.
அமெரிக்காக்காரன் ஆச்சரியப்பட்டு கேட்டான், ஏங்க ஒரு வருஷத்துல இவ்வளவு பெரிய வீடு எப்படிங்க கட்டிட்டீங்கன்னு திமுக காரனை பார்த்து அமெரிக்காக்காரன் கேட்டான்.
ஓ, அப்படியா விஷயம்? ஒரு நிமிஷம்.
திமுக காரன் ஜன்னலை திறந்து காமிச்சான். அதான் தெரிஞ்சு பாரு மேம்பாலம், எங்க தெரியவே இல்லை அமெரிக்காக்காரன். அந்த மேம்பாலம் கட்டுறேன்னு சொல்லி இந்த வீட்டை கட்டிக்கினேன்.
வேப்பல அறிவில்ல உனக்கு? சோறு திங்கிறியா, சோத்த விட்டு வேற எதுவும் திங்கிறியா? அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
இதுல என்ன ஆவேசம்? திமுக காரன் பேசினா என்ன அர்த்தம்? திமுக காரன்
ஏன்ட்டு என்ன சொன்ன?
என்றென்றைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திராவிடர் கழகம் ஆகிய இரட்டை குழல் துப்பாக்கியோடு மூன்றாவது குழலாக இருக்கும்.
இதுல எதுல உண்மை? ரெண்டும் உண்மைதானே. என்னடா சொல்ற?
திராவிட ஆட்சி எத்தனை உயிர்களை குடித்து பசி ஆறும் நினைக்கிறீங்க?
இந்த மாதிரி கேனப்பைய கேள்வி எல்லாம் கேட்டா உன்னை அடிச்ச கொன்னு விடுவேன்.
முத உன் உயிரை குடிச்சாதான் எனக்கு பசி ஆகும்.
கேள்வியாடா நீ கேக்குற?
இதுக்கு பேரு கேள்விதானே?
ஏமா நாங்க எங்க ஆட்சியில தான் நாங்க தான் அருவாளை எடுத்து கொடுத்து போய் வெட்டிட்டு வாங்கடான்னு சொல்றோமா? லூசு பல.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
உடனே உம்மா அல்ல கையை இழுத்து மூடு, இழுத்து மூடு, டாஸ்மாக்கை இழுத்து மூடு, டாஸ்மாக்கை இழுத்து மூடு.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
மூடிவிடு, மூடிவிடு, டாஸ்மாக்கை மூடிவிடு, டாஸ்மாக்கை மூடிவிடு. இன்னைக்கு யாரா முதலமைச்சர்? நான் தான். உம்மா மூடு.
செத்து போனவங்களை புதைக்கிற இடத்துக்கு என்ன பேரு சொல்வீங்க? சுடுகாடு. உலகத்திலேயே அழகிய கடற்கரையில இரண்டாவது இடம் மெரினா பீச் சென்னையில. அதை சுடுகாடு ஆக்குனால யாரு சொல்லு பாப்போம்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
ஊரா முன்னாடி நான் கை வைப்புன்னு சொன்னவனை வந்து மெரினா பீச்சில் கட்டி வச்சிருக்கேன்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
பீகார் சட்டமன்ற தேர்தலில் நீங்க வெற்றி பெற்ற பிறகு நடைபெறக்கூடிய வெற்றி விழா கூட்டத்துல நிச்சயமா உறுதியா நானும் பங்கேற்பேன். நன்றி, வணக்கம்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
அன்னைக்கு வந்துட்டு இதே வைஷ்ணவி தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு உங்களுக்கு இதுக்கெல்லாம் நேரம் இருக்கும், களத்துக்கு வர டைம் இருக்காது அப்படின்னு போட்ட வைஷ்ணவி இன்னைக்கு அதே வைஷ்ணவி தான் விஜய் டிவி கே தலைவர் விஜய் அண்ணன் அவர்களுக்கும் இதுக்கெல்லாம் டைம் இருக்கும், வந்து களத்துக்கு வர டைம் இருக்காது அப்படிங்கிற ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாங்க.
அது வேற வாயி, இது நார வாயி
அப்படிங்கிறது இப்போ வந்துட்டு இதுதான் பேசப்பட்டுட்டு இருக்கு. சோ இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க? இந்த ட்வீட் நீங்க போடல.
இந்த ட்வீட்டை நான் சத்தியமா போட கிடையாது.
உண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்பா?
முன்னூ தொள்ளாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு பேருக்கு இடம் கிடைச்சிருக்கு.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே, தலை வலிக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சர் எதிர்கட்சியா தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி
வாக்குறுதி கொடுக்கல.
புரிஞ்சதா?
நீங்க எந்த பிரஸ்? அப்படிலாம் பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
என்னடா லுச்சாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க?
அவருக்கு என்ன தெரியும் பாவம் குப்பையை பத்தி? அவரே ஒரு பெரிய மக்கின குப்பை, அவருக்கு என்ன தெரியும்?
நானும் காலேஜ் படிச்சிருக்கேன் தான். இப்படி ஒரு ஒரு காலேஜ்குள்ளே இந்த மாதிரி அசிங்கம் எல்லாம் நடக்குது, என்னது இது?
ஓ அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
அப்ப எல்லாரும் எல்லாத்துக்கும் உடந்தையா தான் இருக்கீங்க. பெண்களை இப்ப எப்ப சேஃப்டியா நாங்க எந்த டைம்னாலும் வெளியில வர்றது?
நல்ல கேள்வி.
பதில சொல்றா. இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைஞ்சிருக்கேன். மாண்புமிகு மண்டல தளபதி திரு செந்தில் பாலாஜி அண்ணா தலைமையில இணைஞ்சிருக்கேன்.